யோபுவின் புத்தகம் இருபத்தி ஐந்து வசனம் நாலு ஐந்து ஆறு சீக்கிரம்.
இப்படி இருக்க மனுஷன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது எப்படி? ஸ்திரீனிடத்தில் பிறந்தவன் சுத்தமாய் இருப்பது எப்படி? சந்திரனை அண்ணாந்து பாரும், அதுவும் பிரகாசியாமல் இருக்கிறது. நட்சத்திரங்களும் அவர் பார்வைக்கு ச- சுத்தமானவைகள் அல்ல. புழுவாயிருக்கிற மனிதனும் பூச்சியாயிருக்கிற மனுபுத்திரனும் எம்மாத்திரம் என்றான்.
எம்மாத்திரம். இந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமாங்க? மனிதன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருப்பது, ஸ்திரீயினிடத்தில் பிறந்தவன் சுத்தமாய் இருப்பது. சுத்தமான கை கால் சுத்தம், துணி சுத்தத்தை அவர் சொல்லல. மனசாட்சியில் சுத்தம், உள்ளத்தில் தூய்மை, இருதயத்தில் பரிசுத்தம் உள்ளவர்கள். இந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? மீட்கப்படாதவனுடைய அந்த எபேசியர் ரெண்டுல நிறைய பட்சம். அடுத்த ஒரே ஒரு துர்ப்பாக்கியத்தை சொல்லி அப்புறம் மீதி அப்புறம் பார்க்கலாம். தேவனிடத்தில் சேரும் ஸ்லாக்கியமே அவனுக்கு இல்லை. அவன் திரைச்சீலைக்கு வெளியில இருக்கிறான். அவன் உள்ள துணிஞ்சு வந்தான்னா பழைய ஏற்பாட்டு தான் அந்த ஆசரிப்பு கூடாரத்தில் நிறைய பாடங்கள்லாம் இருக்குது. தீட்டு உள்ளவன்லாம் உள்ள வர முடியாது. அப்படி வந்தா அங்கேயே சாவ வேண்டியதான். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டுல ஒருவேளை மாம்சத்துல சாவு வராது, தேவனோடு உள்ள உறவு சாவு. நீ அவர் அப்பா பிதாவேன்னு கூப்பிடுற உரிமைலாம் உனக்கு. ஜெபம் பண்ண சொன்னா பெப்பன்னு ஆண்டவரை துதினா சோத்திரம் சோத்திரம் சோ அதான் துதி, சோத்திரம் சோத்திரங்கிறதா துதி. உன்னால வாயை திறந்து அவரை உரிமையோட ஒண்ணும் சொல்ல முடியாது. உண்மையை சொல்றேங்க. சில சமயத்துல பல கூட்டங்கள்ல பல ஆராதனால பல இடங்களுக்கு போகிறவன் அப்படியே பேய் அரைஞ்சவங்க மாதிரி உட்கார்ந்துப்போம். நம்ம மழையை கொட்டினா கூட காஞ்ச பாறையில வழிஞ்சு ஓடுற மாதிரி இருக்கும். கிருபை இழந்த வாழ்க்கை. அப்படியே பரிதாபமா உட்கார்ந்துருப்பாங்க, அப்படியே பரிதாபமா எழுந்து போவாங்க. எத்தனை பேரை நான் பார்க்கிறேன். சில சமயத்துல இந்த கர்த்தருடைய பந்தியின் நேரத்துல எல்லாம் நாங்க இங்க இருந்து சொல்லும் போது அப்படியே ஓடுவாங்க. அப்பதான் யோசிப்பேன், ஒரு கர்த்தருடைய பந்தி, ஒரு அப்பமும் ரசமும் ஒரு அடையாளத்திற்கு தான் எடுக்கிறோம். அதை கண்டே பயந்து ஓடுறவன் இயேசுவின் வருகையில அவர்கிட்ட வந்து இன்ப இயேசு ராஜாவை நான் பார்த்தால் போதும் எவனாவது வந்து அவரை கட்டி பூச்சி வாரினால் அடிப்பட்ட முதுக பாப்பானா? சொல்லுங்க. கர்த்தருடைய பந்திய கண்டே எந்திரிச்சு ஓடுற நீ, அப்போ உன் வாழ்க்கை எவ்வளவு பரிதாபமா எவ்வளவு கேவலமா இருக்குன்னு உனக்கு புரியுதா? அதுக்காக நீ அடுத்த மாசம் துணிகரமா வராத, தகுதி உள்ளவனாவா. பாவங்களை அறிக்கையிடு, குற்றங்களை அறிக்கையிடு, ஒப்புரவாக வேண்டியவர்களோடு ஒப்புரவாகு, மன்னிக்க வேண்டியவர்களை மன்னித்து விடு, மன்னிப்பு கேட்க வேண்டியவர்களிடத்துல மன்னிப்பு கேட்டு விடு, திருப்பி கொடுக்க வேண்டியவர்களை திருப்பி கொடுத்து விடு. இதுதாங்க இருதயத்தில் பரிசுத்தம். அல்லேலூயா. அதனாலதான் நாங்க முன்கூட்டியே சொல்றோம், அடுத்த வாரம் கர்த்தருடைய பந்தி ஆயத்தத்தோடு வாங்கன்னா என்ன ஆயத்தம்? அது அந்த ஒரு வாரம் நாங்க சொல்றது எல்லா வாரத்துக்கும் உரியதுதான்.
இந்த கர்த்தருடைய பந்தின்னு ஒண்ணு இல்லை அப்படின்னா சர்ச்சு நாறிடுங்க. கர்த்தருடைய பந்தியை ஏன் அவர் ஏற்படுத்திட்டு போனார் தெரியுமாங்க? என்னை நினைவு கூறுவதை மனசுல நினைவு கூர்ந்தா பத்தாது, அடையாளமா செயல்ல காட்டுன்னு சொல்லி இருக்கிறார். இதுக்கு பேர் என்ன தெரியுமா? சாக்ரமெண்ட்ஸ். இங்கிலீஷ்ல இது வந்து பரிசுத்த சாக்ரமெண்ட். அதாவது நாம் சரீரத்தில் கடைபிடிக்க வேண்டிய ரெண்டே ரெண்டு காரியம் தான் புதிய ஏற்பாட்டு. There are only two sacraments given in the New Testament. One is baptism, number two is the Lord's table or communion. சரீரத்துல நம்ம செய்வதற்கு தேவன் கட்டளை பழைய ஏற்பாட்டுல விருத்த சேதனம், அது தீட்டு, அது என்ன ஆயிரக்கணக்கில் சொன்னாருங்க. ஆனா புதிய ஏற்பாட்டு ரெண்டே ரெண்டு தான் சொல்லி இருக்கிறார். தண்ணீரில் மூழ்கி சரீரத்துல நனைந்து பாவ மன்னிப்புக்கென்று மனம் திரும்புதலின் அடையாளமாக நீ எதை நிறைவேற்றணும்? நான் இப்போ சொல்லி தரேன், உலகம் எங்கும் உள்ள எல்லாருக்கும் சொல்றேன், நீ மனம் திரும்பி பாவ மன்னிப்பிற்கென்று தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தே ஆகணும். தப்புறதுக்கெல்லாம் வழியே இல்லை. தப்புன்னா தப்பலாம், ஆனா நீ அந்த ஞானஸ்தானத்தை எடுக்கல அப்படின்னா பாவம் மன்னிக்கப்பட்டவன் என்று அர்த்தம் இல்ல. நீ தேவனோடு ஒப்புரவாயிட்டேன்னு அதுக்கு அடையாளம் எதுவுமே இல்ல. நீ சர்ச்சில் இருக்கலாம், சர்ச்சில் மூப்பரா இருக்கலாம், யாரா வேணாலும் இரு சார், தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கிற சாக்கிரமன் சாக்ரமெண்ட் நீ நிறைவேற்றலன்னா தேவனுடைய ஒரு எதிர்பார்ப்பை நீ பொய்யாக்குற. ரெண்டு, அப்படி ஞானஸ்தானம் பெற்று நீ கிறிஸ்துவோடும் அவருடைய சபையோடும் ஐக்கியமாகத்தான் இருக்கிறங்கிறத பூமியில நாலு பேர் முன்னால காட்டுறதுக்காகத்தான் நீ எதை செய்யணும் ஆண்டவர் சொல்றாரு. என் மாம்சத்தை புசித்து என் ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு என்ன உண்டு? நீங்கள் எல்லாரும் இந்த ஒரே அப்பத்தில் புசித்து இந்த ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறபடியால் நீங்கள் எல்லாரும் ஒரே சரீரத்தின் அவயவங்களாய் இருக்கிறீர்கள் அல்லவா? அப்படின்னா நீ சபையாகிய சரீரத்தோடு ஐக்கியமாய் இருக்கிறங்கிறதுக்குரிய ஒரு அடையாளம் எது? கர்த்தருடைய இதை விட்டுட்டே நீ ஓடுற அப்படின்னா பரலோகத்துல ஒரே சரீரமா வாழ போறோமே, அங்க எப்படி வருவ? எப்படி வருவ?
உணர்வடைங்க. சும்மா அந்நிய பாச பேசிட்ட ஆவி வந்துருச்சு, அதெல்லாம் அப்புறம் பாரு சார், முதல்ல ஏபிசிடியை கத்துக்கோ. ஞானஸ்தானம் எடுக்கல, கர்த்தருடைய பந்தியில பங்கு பெறல, நீ எல்லாம் வாய் பேசுற, நீ எல்லாம் நான் விசுவாசிங்கிற, பரலோகம் போயிடுவ, இயேசு வந்தா பறந்துடுவேன்ற. உனக்கு கர்த்தருடைய பந்தி எடுக்க முடியாதபடி தடுப்பது எது? எந்த ரகசிய பாவம், எந்த மறைவான குற்றம், எந்த மீறுதல், எந்த துணிகரம்? அதெல்லாம் செய்யும் போது துணிகரம் இருந்துச்சுல்ல, ஏன் இப்ப கர்த்தருடைய பந்தியை விட்டு ஓடுற? இப்ப தெரிஞ்சுக்கோ, நீ அனுபவித்த எல்லாமே இந்த கர்த்தருடைய பந்திக்கு முன்னாடி சாம்பலும் குப்பையுமா இருக்குது. அதனாலதான் நீ பயந்து எழுந்து ஓடுற. உன் மனசாட்சியில சுத்தம் இல்ல. இந்த ஞாயிற்றுக்கிழமை முந்தா நாள் தான் கர்த்தருடைய பந்தி கொடுத்தோம். எடுக்காத யாராவது இங்க உட்கார்ந்து இருந்தாலோ இல்ல ஆன்லைன்ல கேட்டாலோ இன்னைக்கே நீ மனம் திரும்பிடு. கர்த்தருடைய பந்தியே எடுக்க முடியாத லட்சணத்துல உன் வாழ்க்கை கேவலமா இருந்தா இயேசு ஒருவேளை வந்தா உன் கதி என்ன ஆகும்? இப்ப தெரிஞ்சுக்கோங்க, சும்மா நம்ம எல்லாம் இதை சடங்காச்சாரமா பண்ணல. It is not tradition. இது சாங்கியம் அல்ல, இது கர்த்தருடைய கட்டளை, அவருடைய எதிர்பார்ப்பு. மீட்கப்பட்டவன் ஞானஸ்தானம் பெறுவான், மீட்கப்பட்டவன் கர்த்தருடைய பந்தியில் பங்கெடுப்பான். அல்லேலூயா. அங்க அவர் சொல்ற, ஸ்திரீயின் இடத்துல பிறந்தவன்லாம் நீதிமானெல்லாம் இருக்க முடியாது, உன்னை நீதிமான் ஆக்குகிறவர் கர்த்தர். சோ மீட்கப்படாதவனுடைய நிலைமை என்ன தெரியுமாங்க? தேவன் வாவான் கூப்பிட்டாலும் இவனால் என்ன செய்ய முடியாது. நாங்க கர்த்தருடைய பந்தியனை இங்க போடுறோம், என்ன பாடுற போறோம்? கர்த்தரின் பந்தியில் வா துரோகியே கர்த்தர், அப்படியா பாடுறோம். சகோதரா கர்த்தரின் பந்தியில் வா, சகோதரனேன்னு அழைக்கிறோம், மகனேன்னு அவர் அழைக்கிறார். ஆனா நீ ஓடுற, ஏன்? நீ தேவன் கிட்ட சேருகிற அளவுக்கு உனக்கு என்ன இல்ல. ஆனா மீட்கப்பட்டவங்களுக்கு பா கர்த்தருடைய, அதனால சில சபைகள்லாம் எப்படி தெரியுங்க, வாரந்தோறும் எடுக்கிறாங்க. I appreciate it. நான் அதெல்லாம் குறையே சொல்லல, அதெல்லாம் ஒரு உபதேசமா மாற்றக்கூடாது. உனக்கு வசதி இருந்தா வாரந்தோறும் நீ எடுக்கல. இப்ப நம்ம சேர்ச்சில எல்லாம் இவ்வளவு பெரிய சேர்ச்சுக்கு வாரந்தோறும் கர்த்தருடைய பந்தி கொடுக்கணும்னா எவ்வளவு நேரம் ஆகும்? வாரந்தோறும் கர்த்தருடைய பந்தி கொடுப்பதெல்லாம் தப்பு கிடையாது. ஆனா அப்படி கொடுத்துதான் ஆகணும்னு நீ ஒரு கள்ள உபதேசம் என்ன செய்யக்கூடாது.
வாரந்தோறும் எடுத்தாங்க. அன்னைக்கு ஆதி திருச்சபையிலங்க வீடுகள் தோறும் தினந்தோறும் என்ன செய்தாங்க? அப்புறம் அவங்க அதெல்லாம் ஒழுங்குபடுத்தினாங்க. ஏன் அவங்க அதை செய்தாங்க தெரியுமா? ஆண்டவரோடு நான் எப்படி இருக்கிறேன், ஆண்டவருடைய பிள்ளைகளோடு நான் எப்படி இருக்கிறேன், அதுக்காக தாங்க அதை செய்தாங்க. இப்ப கூட நான் சொல்றேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குமானால் விசேஷ நேரங்கள் எல்லாம் கர்த்தருடைய பந்தி கொடுக்கலாம். அன்னைக்கு நம்ம மலவள்ளி போனோம், அன்னைக்கெல்லாம் ஒரு மார்க் வந்து ஒரு கர்த்தருடைய பந்தி அரேஞ்ச் பண்ணியிருந்தாருன்னா எவ்வளவு மேன்மையா இருந்திருக்கும் தெரியுமா? ஏன் தலைமை சபையில இருந்து வந்திருக்கிறோம், கிளை சபைகள்ல இருந்து வந்திருக்கிறாங்க. அது விசேஷித்த ஒரு ரிட்ரீட் தான். அன்னைக்கு கூட ஒரு கர்த்தருடைய பந்தி கொடுக்கலாம். ஒரு ஞானஸ்தான ஆராதனை நடத்துறோம். ஞானஸ்தான ஆராதனை முடிச்சோன்னா அங்கேயே ஒரு மரத்தடியில எல்லாரும் முழங்கால் படிட்டு கர்த்தருடைய பந்தி கொடுக்கணும். ஆனிவர்சரி கர்த்தருடைய பந்தி கொடுக்கணும். புத்தாண்டு கர்த்தருடைய பந்தி. முடிஞ்ச நேரமெல்லாம் கர்த்தருடைய பந்தி கொடு. அதுவாவது உன்னை சுத்திகரிக்கட்டும், உன்னை உணர்வுள்ள கிறிஸ்தவனாய் மாற்றட்டும். மாசத்தினுடைய முதல் வாரத்துல தான் கொடுக்கணும்னு சட்டம் எல்லாம் கிடையாது. ஹலோ, நான் உண்மையை பேசுறேங்க. நம்ம சர்ச்சில் மாசத்தினோட ஒருத்தர் தான் கொடுக்கிறோம். ஆனா அப்படிதான் கொடுக்கணும்னு என்ன கிடையாது. வாரந்தோறும் கொடுத்தா தப்பும் கிடையாது. வாரந்தோறும் கொடுக்கணும்னு என்ன கிடையாது, சட்டமும் கிடையாது. நீ ஆண்டவருக்குள்ள ஒழுங்கா இல்ல, உன் குடும்பத்திலேயே ஒரு பிரச்சனை, ஓகே, இப்ப உன் குடும்பம் சிந்தி சிதறி கிடந்த குடும்பம் ஒன்றாய் ஏதோ சமாதானத்துக்குள்ள வந்து ஒரு புதிய வாழ்வுக்குள்ள வர்றீங்க. நான் அப்போ சொல்றேங்க, நீயே கண்டவனை ரோட்ல போற ஐம்பது ரூபாய் ஊழியக்காரனை கூப்பிடாத, உன் சொந்த போதகரை கூப்பிடு. பாஸ்டர், என் குடும்பம் நாங்க ஒருமனப்பட்டிருக்கிறோம், எங்க வீட்டாருக்காக எங்களுக்காக ஒரு கர்த்தருடைய பந்தி கொடுங்கன்னு ஒரு விசேஷ ஆராதனையை உன் வீட்டுல நடத்து. சர்ச்சி ஆராதனையை நான் சொல்லல. ஒரு ஸ்தாபனம் நேரம் சொல்லி அனுப்புற ஒரு ஸ்தாபனம் உடைஞ்சு நொறுங்கி போச்சுங்க. நம்ம அகாப்பே மாதிரி. அப்போ வந்து நிறைய ஊழியர்கள்லாம் இருந்தாங்க. கடைசி அந்த தலைவர்கள்லாம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, நானும் அதுல விசேஷ அழைப்பாளராக போயிருந்தேன். இன்டர்நேஷனல் மிஷன் அது, பல வெளிநாட்டு தலைவர்கள்லாம் வந்திருந்தாங்க. அப்போ அவங்களோட பேசி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒருமனப்பட வச்சு குற்றங்களை அறிக்கையிட வச்சு அந்த வெள்ளைக்கார ஊழியக்காரங்க என்ன செய்தாங்க தெரியுமா? நம்ம எல்லாரும் இப்போ கர்த்தருக்குள்ள ஒருமனப்பட்டிருக்கிறோம், இதை எப்படி செலிப்ரேட் பண்ணலாம்? We have to celebrate. இப்போ நம்மளாம் என்ன பண்ணுவோம், ஃபைவ் ஸ்டார் எம்ஜி ரோட்டுக்கு போகலாமா அப்படின்னுவாங்க. உடனே அவர் சொன்னாரு, நம்ம ஏன் லார்ட்ஸ் டேபிள்ல பங்கெடுக்க கூடாது? ஹோட்டல் டேபிள்ல போய் செலிப்ரேட் பண்றதை விட கர்த்தருடைய பந்தி ஏன் எடுக்கக்கூடாதுன்னாரு. நான் அதை முழு மனதோட ஏற்றுக்கொண்டேன். உடனே சில நிமிடங்களுக்குள்ள கர்த்தருடைய பந்திக்காக ஏற்பாடு செய்து தலைவர் முதல் சிறியர்ல பெரியோர் வரைக்கும் அங்க ஒரு பெரிய கர்த்தருடைய பந்தி கொடுத்தோம். அது சர்ச்சில் நடக்கல, ஒரு ஆபீஸ்ல நடக்கல. இதெல்லாம் உபதேசமா மாத்தாதீங்க, அறிவுரையா சொல்றேன். இதுக்கு வசனம் எங்க இருக்குன்னு நோண்டிக்கிட்டுலாம் காட்ட, இதுக்கெல்லாம் வசனமா காட்ட முடியும். அன்புக்கும் ஐக்கியத்துக்கும் அடையாளமும் அதை செய்தோம். Praise the Lord. இதெல்லாம் யார் செய்வாங்க? மீட்கப்பட்டவர்கள்.
கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, வா, கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா. கர்த்தரன்பாய் சொந்த இரத்தத்தை சிந்தின காரணத்தை மன பூரணமாயெண்ணி கர்த்தரின் பந்தியில் வா சகோதரா, கர்த்தரின் பந்தியில் வா, வா, கர்த்தரின் பந்தியில் வா.